ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் 120ஆம் சங்கீதத்திலிருந்து 124ஆம் சங்கீதத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். 120ஆம் சங்கீதம் ஆரோகண சங்கீதம் என்று கூறப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்திலே முதல் 4 வசனங்களை வாசிக்கிறதான வேளையிலே தன்னுடைய நெருக்கமான நேரத்திலே என்ன நடக்கிறது என்பதை வர்ணிக்கிறதை நாம் பார்க்கிறோம். என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று கூறுகிறார். அது மாத்திரமல்ல, பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்மாவை தப்புவியும் ஆண்டவரே என்று ஆண்டவரை பார்த்து கெஞ்சுகிறார். கபட நாவே உனக்கு என்ன கிடைக்கும், என்ன செய்யப்படும்? பலவானுடைய கூர்மையான அம்புகளும் சூறை செடிகளை எடுக்கும் தழலுமே கிடைக்கும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, 5ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே தான் சஞ்சரிக்கும் வாழ்க்கையை அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் காண முடிகிறது. நான் மேசேக்கிலே சஞ்சரித்தது போதும், கேதாரின் கூடாரங்கள் அண்டையில் குடியிருந்தது போதும், சமாதானத்தை பயக்கிறவரிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்ததும் போதும். நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்திற்கு எத்தனப்படுகிறார்கள் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். 121ஆம் சங்கீதம் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று ஆரம்பிக்கிறது. எங்கிருந்து ஒத்தாசை வருகிறதாம்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வருகிறது. அவர் என் காலை தள்ளாட ஒட்டாமல் என்னை காக்கிறவர். அவர் உறங்காமல் அவர் தூங்காமல் என்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, என் வலது பக்கத்திலே அவர் எனக்கு நிழலாக இருந்து அவர் என்னை வழி நடத்துகிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு எல்லா தீங்குக்கும் என்னை விலக்கி காத்து என் ஆத்துமாவையும் காத்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். என் போக்கையும் என் வரத்தையும் என்றென்றைக்கும் காத்து நடத்துகிற தேவன் அவர் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் அவர் தூங்காமல் உறங்காமல் நம்மை பாதுகாக்கிற தேவன். தேவனுடைய பாதுகாப்பு நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது என்று சொல்லும் பொழுது நாம் எல்லா விதத்திலேயும் பாதுகாப்போடு வாழ முடியும். 122ஆம் சங்கீதத்திலே தாவீது பாடின ஆரோகண சங்கீதமாக கூறப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்ன பொழுது மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று கூறுகிறார். கர்த்தருடைய ஆலயத்துக்கு செல்வதை தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சியாக வெளிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, எருசலேமே உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று, இசைவினைப்பான நகரமாக எருசலேம் கட்டப்பட்டிருக்கிறது என்று அவர் கூறுகிறார். எருசலேமானது தேவனுடைய ஆலயம் இருந்த நகரத்தை குறிக்கிறதாக நாம் பார்க்கிறோம். அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்கு செல்வார்கள் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனம் நியாயாசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. எருசலேமின் சமாதானத்திற்காக அதனாலே வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிப்பவர்கள் சுகித்திருப்பார்களாக என்று கூறப்பட்டிருக்கிறது. எருசலேம் நகரமானது தேவனுடைய நகரம், தேவனுடைய வீடு இருக்கிறதான நகரமாகையால் எல்லாவற்றிலேயும் சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டுங்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று எருசலேமை பார்த்து கூறுகிறதான தாவீது, என் சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்று கூறுவேன் என்று தன்னுடைய சகோதரர் சிநேகிதர்கள் எல்லோரும் அந்த இடத்துல இருப்பதினாலே அதற்கு சமாதானம் கூறுகிறார். இது மாத்திரமல்ல, எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக நான் அதை தேடுவேன் என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் தேவனுடைய ஆலயத்தின் மீது நமக்கு பற்று இருக்க வேண்டும். தேவனுடைய ஆலயத்திற்கு நாம் செல்வதிலே ஒரு உற்சாகம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். 123ஆம் சங்கீதம். பரலோகத்தில் வாசமாயிருக்கிற நம்முடைய தேவனாகிய உன்னதமான கர்த்தரிடத்திலே என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். வேலைக்காரருடைய கண்கள் எஜமான்களின் கைகளை நோக்கி இருக்குமா போல், வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின் கைகளை நோக்கி இருக்குமா போல், நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரையே நோக்கி அவர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்களை அவர் மீது ஏறெடுப்போம் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். இது மாத்திரமல்ல, தேவனே நீர் எங்களுக்கு இரங்கும், நிந்தனையினாலே நாங்கள் நிறைந்திருக்கிறோம். சுகஜீவிகளுடைய நிந்தனை, அகங்காரிகளுடைய இகழ்ச்சி எங்கள் ஆத்மாவிலே நிறைந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் உம்மையே நோக்கி பார்க்கிறோம் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் நாம் தேவனை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது, தேவனை நோக்கி நாம் அமர்ந்திருக்கும் பொழுது, அவரே எனக்கு ரட்சிப்பு, அவரே எனக்கு அடைக்கலம் என்கிறதான நம்பிக்கை நமக்குள்ளாக இருக்கும் பொழுது தேவன் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். 124ஆம் சங்கீதம். மனுஷர் நமக்கு விரோதமாக எழும்பின பொழுது தேவன் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதே சமயத்திலே நம்மை தேவன் விடுவிக்கிறதான வேளையிலே அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. மனுஷர் நமக்கு விரோதமாக எழும்பின பொழுது கர்த்தர் நமது பட்சத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்மாவின் மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் நமது ஆத்மாவின் மேல் புரண்டு போயிருக்கும். அப்படிப்பட்டதான சூழ்நிலைமை ஏற்படாதபடிக்கு கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்தார். அது மாத்திரமல்ல, நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாமலும் அவர் நம்மை பாதுகாத்தார். அதனால் நாம் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்மா தப்பி இருக்கிறது. நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தினாலே உள்ளது என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். இந்த வார்த்தைகள் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். வேறொரு பகுதியை நாம் மறுபடியும் தியானிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.